ஓம் அகப்பைச் சித்தர் திருவடிகள் போற்றி. சிறந்த அறிவு என்றால் என்ன என்பதைப் பற்றி thuraiyur ongarakudil ஆசான் மகான் arumuga aranga maha தேசிக சுவாமிகள் நமக்கு அருளிய உபதேசத்தை பார்க்கலாம் வாங்க.
நல்வினை பெருக்கிக் கொள்ளலாம். இதுவும் நல்வினையும் மீண்டும் பிறவிக்கு காரணம். பிறவி இல்லாத ஒரு சிறப்பறிவு இருக்கு, அதுதான் சிறந்த அறிவு. அங்கே நல்வினையும் இல்லை, தீவினையும் இல்லை, இரண்டும் கடந்து விட்டான். எவனோ அவன்தான் பெரியோன், அவன்தான் மிகப்பெரியோன். அவன் யாருன்னா களிம்பறுத்தான் எங்கள் கண்ணுதல் நந்தி, களிம்பறுத்தான் அருள் கண் விழிப்பித்து, களிம்பணுகாத கதிரொளி காட்டி பளிங்கியில் பவளம் பதித்தான் பதி என்ன. தேக கசடை நீக்கினான், களிம்பு அற்று போச்சு. களிம்பற்றவன் ஆசி இல்லை என்றால் நிச்சயமாக இந்த வாய்ப்பு பெறாது. இருள் சேரி இருவனை சேரான். ஆக அறியாமை என்ற அறியாமையும் உண்மையும் பொய்யும் கலந்த தேகத்தை பொய்யை நீக்கிவிட்டு உண்மை நிறுத்திக் கொள்கின்ற ஆற்றல் ஞானிகளுக்கு உண்டு. அப்போது வாசியை கவனிக்க வேண்டும், மூச்சு காட்டப்பற்றி நீ அறிந்து கொள்ள வேண்டும். ஆசியை பெற்றுதான் இதை செய்ய முடியும். மூன்றாம் படி அது. ஆகவே இப்படி போட்டு பின்னி பின்னி வச்சிருப்பான் வள்ளுவன்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.